வெளிச்சத்துக்கு வந்த பாகிஸ்தான் வீக்னஸ், இந்திய ஏவுகணைகளை தடுக்க முடியாமல் திணறல், முழு விவரம் இதோ. பாகிஸ்தான் உள்ளே இந்தியா ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் மூலம் பாகிஸ்தானின் மிகப்பெரிய வீக்னஸ் வெளிச்சத்திற்கும் வந்துள்ளது. பாதுகாப்பு துறையால் operation sindoor என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். அங்கு தீவிரவாத முகாம்கள் மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டன. 9 இடங்களில் இந்த ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பாகிஸ்தானின் அந்த மிகப்பெரிய வீக்னஸ் என்ன, இது இந்தியாவிற்கு எப்படி சாதகமாக மாறி உள்ளது என்பதை இங்கே பார்க்கலாம். முதலாவது, ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு ஏர் ஸ்பேஸ் இருக்கும், அதாவது அந்த நாட்டின் கட்டுப்பாட்டில் உள்ள வான்பகுதி. இரண்டாவது, இந்த பகுதிகள் எந்த ஒரு பொருள் நுழைந்தாலும் அது ரோடாரால் தெரியும். மற்றும் மூன்றாவது, ரோடார் மூலம் இவை கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். நான்காவது, உதாரணமாக இந்தியா உள்ளே பாகிஸ்தான் போர் விமானம் வந்தால் உடனடியாக இந்தியாவிற்கு தெரியும். ஐந்தாவதாக, இதை பார்த்து உடனே இந்தியா பதிலடியை தரலாம். ஆறாவதாக, ஆனால் பாகிஸ்தான் உள்ளே ஏற்கனவே இதற்கு முன் இந்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியுள்ளது. விமானம் உள்ளே புகுந்து தாக்கியுள்ளது. ஆனால் அப்போதெல்லாம் பாகிஸ்தான் ரோடார் இதை கணிக்க தவறிவிட்டது. ஏழாவதாக, ஏனென்றால் இந்திய ராணுவம் போர் விமானம் மிக தாழ்வாக பறந்து கூட தாக்குதலை நடத்தியது. எட்டாவதாக, இந்த முறை இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். அங்கு தீவிரவாத முகாம்கள் மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டன. ஒன்பதாவதாக, ஏவுகணைகள் உள்ளே சென்று தாக்கியுள்ளன. ஆனால் பாகிஸ்தானால் இதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியே கண்டுபிடித்தாலும் அதை மறுத்து தடுக்க முடியவில்லை. பத்தாவதாக, அதாவது இந்தியாவின் ஏவுகணைகளை மறித்து பாகிஸ்தானால் தாக்க முடியவில்லை. இது பாகிஸ்தானின் மிகப்பெரிய வீக்னஸ் ஆகும். பதினொன்றாவதாக, பாகிஸ்தானால் இந்த ஏவுகணைகளை ரோடாரில் காண முடியவில்லை. இல்லை என்றால் அப்படியே பார்த்தாலும் அதை தடுக்கும் திறன் இல்லை என்பதும் தெளிவாக்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தானில் எங்கெல்லாம் தாக்குதல் நடத்தவுள்ளது என்பதை பார்த்தால், பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் 5 இடங்களில் இந்தியாவின் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த முறை இந்தியாவில் இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவிற்கு உள்ளே இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் இருந்தே ஏவுகணைகள் மூலம் 9 இடங்களில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். அந்த இடங்கள் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கோட்லி மற்றும் அகமதுபூர் கிழக்கு, முசராபாத் மற்றும் பாக் மற்றும் மூரிட்கே ஆகிய இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன. இவற்றில் அகமதுபூர் கிழக்கு மற்றும் முரிட்கே ஆகியவை பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள இடங்களாகும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.